நம்ம மட்டும் நேர்மையாக இருந்தால் போதுமா? நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நேர்மையாக இருக்க வேண்டாமா? இப்படி யோசிக்கிறவங்களில் நீங்களும் ஒருத்தரா? நீங்கள் என்னதான் நேர்மையாக இருந்தாலும் அதுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கலையா? இன்றைக்கி நம்ம வேலை செய்கிற பல இடங்களில் போட்டி பொறாமைகள் தான் அதிகமாக இருக்கும். எப்படா இவனை தட்டி விடலாம்னு தான் காத்துட்ருப்பாங்க. அதுலேயும் நேர்மையாக இருந்தால் ரொம்ப மோசம். ஒன்றுக்கு ரெண்டாக சொல்லி கொடுத்து வெளியே துரத்தியே விட்டுருவாங்க. அதுக்காக நேர்மையாக இருக்கக்கூடாதுன்னுலாம் நான் சொல்ல வரல. கண்டிப்பாக நேர்மையாக தான் இருக்கணும். அதுக்கான பலன் இப்போ கிடைக்கலனாலும் நிச்சயமாக ஒரு நாள் அதுக்கு ரெட்டிப்பாக கிடைக்கும். அப்படி நேர்மையாக இருந்த ஒருத்தனோட கதையைத்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் கேட்டுட்ருக்கிறது Kadhai Vaasam. உங்கள் கூட நான் நந்தினி பேசிகிட்ருக்கேன். ஒரு அரசர் இருந்தார். ரொம்ப நேர்மையானவர், சாமர்த்தியசாலி. அவருக்கு வயசாகிட்டு வந்ததுனால அடுத்ததாக பட்டத்துக்கு வர ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நினச்சாரு. நாட்டுக்கு புதுசாக அரசரை நியமிக்க போகிறதா செய்தியை பரப்பி விட்டார். அந்த செய்தி நாடு முழுவதும் காட்டு தீயா பரவுச்சு. இவர் ரொம்ப நேர்மையானவர்னு சொன்னல, அதனால் தனக்கு அடுத்து வரப்போகிறவனும் நேர்மையானவனாக இருக்கணும்னு நினச்சாரு. அரசனோட இந்த ஆள் தேடும் முயற்சியை பார்த்து சில பேர் ஆச்சரியப்பட்டாங்க. பொதுவாக அரசருக்கு அடுத்து அவரோட மகன் தான் பட்டத்துக்கு வருவார். ஆனால் இவர் நாட்டிலேயே நேர்மையான ஆளாக பார்த்து தேடுறாரு. அந்த நாட்டில் இருக்கிற எல்லா இளைஞர்களையும் தர்பாருக்கு வர வச்சாரு. அவங்க எல்லார் கையிலையும் ஒரு விதையை கொடுத்துட்டு, நான் கொடுத்த இந்த விதையை மண்ணில் போட்டு முளைக்க வச்சு கண்ணும் கருத்துமாக பார்த்து வளர்க்கணும். ஒரு வருஷம் கழித்து இதே நாளில் உங்களுக்கு கிடைச்சதை கொண்டு இங்கே வரணும் அப்படின்னு சொன்னார். எல்லாரும் அரசர் கொடுத்த அந்த விதையை வாங்கிட்டு கிளம்பிட்டாங்க. விதையை தொட்டியில் போட்டுட்டு அது வளர்றதை பார்த்தாங்க. கொஞ்சம் மாதம் போச்சு. அந்த நாட்டு இளைஞர்கள் எல்லாம் அவங்களோட செடி எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குன்னு பேசிக்கிட்டாங்க. இதையெல்லாம் அங்கே இருந்த இளைஞன் ஒருத்தன் சோகமாக கேட்டுட்டு இருந்தான். ஏன்னா அவனோட விதையில இருந்து தளிர் கூட வரல. ஆனாலும் தினமும் தண்ணீர் ஊற்றி அந்த செடி வளர்றதுக்கு உண்டான எல்லாத்தையும் செஞ்சு பார்த்தான். அந்த விதை மண்ணில் போட்டு மூடினதோட அப்படியே தான் இருந்தது. நாட்கள் மாதங்கள்னு ஒரு வருஷமும் முடிஞ்சு போச்சு. எல்லா இளைஞர்களும் அவங்களுக்கு கொடுத்த விதையில இருந்து என்ன செடி வந்திருந்ததோ அதை கொண்டு வந்தாங்க. ஒரே ஒரு இளைஞனோட விதை மட்டும் முளைக்கவே இல்லைன்னு சொன்னேன்ல, அவன் அந்த தர்பாருக்கு போறதுக்கு கூச்சப்பட்டான். ஆனால் அவனோட அம்மா, நீ போயிட்டு வா, உன்னோட முயற்சிகள் எல்லாம் உண்மையானது, அதனால இந்த செடியில தளிர் வரலன்னு சொல்றதுல எந்த வெக்கமும் இல்லைன்னு சொன்னான். அவனும் அந்த தொட்டியை எடுத்துட்டு போனான்.
அங்கே போய் பார்த்ததுல மற்றவங்க எல்லாரும் அவங்களோட அழகழகான செடிகளை கொண்டு வந்திருந்தாங்க. இந்த இளைஞன் மட்டும் அந்த வெற்று தொட்டியை கீழே வச்சான். அங்கே இருந்தவங்க எல்லாம் இவனோட தொட்டியை பார்த்து சிரிச்சாங்க. இவனுக்கு அங்கே இருக்கவே ரொம்ப சங்கடமாக இருந்தது. அரசர் தர்பாருக்கு வந்தார். அங்கே இருந்த ஒவ்வொருத்தரோட செடியையும் பார்த்தாரு. செடிகள் எல்லாம் நல்ல தள தளன்னு பூக்கள் பூத்து குலுங்கி பார்க்கவே கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருந்தது. இந்த இளைஞன் கிட்ட அரசர் வரும்போது அவன் ஒளிஞ்சு மறைஞ்சு நின்னான். ஆனால் அரசர் அவனையும் அவனோட அந்த வெத்து தொட்டியையும் பார்த்துட்டாரு. எல்லா செடியையும் பார்த்து முடிச்சுட்டு ஒரு சேவகன் கிட்ட இந்த இளைஞனை காட்டி கூட்டிட்டு வர சொன்னாரு. ஒரு செடியை கூட ஒழுங்கா வளர்க்க முடியாம இப்படி தலை குனிஞ்சு நிற்கிறோமேன்னு வருத்தமா இருந்தது அந்த இளைஞனுக்கு. அரசர் அவன் கிட்ட வந்து அவன் கையை பிடிச்சு, உங்களோட அடுத்த அரசர் இவன் தான் அப்படின்னு சொன்னாரு. தர்பார்ல இருந்த மற்ற எல்லாரும் குழப்பத்தோட பார்த்தாங்க. இவன் வெத்து தொட்டியை தானே கொண்டு வந்திருக்கான், எப்படி இவனை அரசர் தேர்ந்தெடுத்தாருன்னு யோசிச்சாங்க. இவங்க எல்லாரோட முகத்தையும் பார்த்துட்டு அப்புறமா அரசர் சொன்னாரு, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கிட்டையும் நான் ஒரு விதையை கொடுத்து அதை விதைச்சு தண்ணீர் ஊற்றி பார்த்து பராமரித்து கொண்டு வர சொன்னேன். ஆனால் உங்கள் எல்லாருக்கும் ஒன்று தெரியாது. நான் உங்களுக்கு கொடுத்த விதைகள் எல்லாமே நல்லா கொதிக்க வச்சு கொடுத்தது. அது முளைச்சு வளரவே வளராது. நீங்கள் எல்லாருமே ரொம்ப அழகாக செடிகளை கொண்டு வந்திருக்கீங்க. உங்களோட நேர்மை எனக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. நீங்கள் இங்கே கொண்டு வந்திருக்கிற செடிகள் எதுவுமே நான் கொடுத்த விதையில இருந்து வரல. உங்களில் நேர்மையானவன் இந்த இளைஞன் தான். இவனுக்குத்தான் இந்த நாட்டை ஆள்ற தகுதி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனையே அரசராகவும் ஆக்கிட்டாரு. இந்த இளைஞனும் அரசர் கொடுத்த அந்த விதை முளைக்கலன்னு வேற விதை வாங்கி வளர்த்துருக்கலாம். ஆனா அவன் அப்படி செய்யலை. கடைசி வர நேர்மையா இருந்தான். இப்போ அரசனாகிட்டான். மேலும் இது போன்ற கதைகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒன்றாக பயணிப்போம். நன்றி, வணக்கம்.